அவமானம். சிலர் வந்து அவங்கவங்க வாழ்க்கையில நிறைய அவமானங்கள வந்து சந்திச்சிருப்பாங்க. நம்ம இப்படி ஒரு அவமானத்த அடைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு துக்கத்துல இருந்து மீள முடியாம தன்னத்தானே வந்து வருத்திக்கிருவாங்க. அடுத்த மூவ் வந்து பண்ண மாட்டாங்க. இல்ல தப்பான ஒரு முடிவு எடுத்து வாழ்க்கையவே வந்து முடிச்சுக்குவாங்க. அப்ப அவமானப்படுறதுனால இந்த மாரி ஒரு விஷயத்த வந்து நம்ம கையில எடுக்கலாமா? அவமானம் அப்படின்றது அசிங்கமா? இல்ல மூலதனமா? அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்ம சேனல வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது ஒரு நாள் வந்து ஒரு மனிதர் அரசவைக்கு வந்து போயிருக்காரு. மன்னர்கிட்ட வந்து காலேஜ் கட்டுறதுக்காக டொனேஷன் கேட்டு வந்து போயிருக்காரு. அப்போ மன்னா இந்த மாதிரி நான் வந்து காலேஜ் கட்ட போறேன். எனக்கு வந்து ஒரு நிதி உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு மன்னர் வந்து உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னோட ஒரு ஷூவை கழட்டி நிதி கேட்டு வந்தவர் மேல வந்து தூக்கி எறிஞ்சிருக்காரு. அப்போ என்னதான் அரசவைக்குள்ள அது நடந்தாலும் அது ஒரு அவமானம் தான். இருந்தாலும் அந்த நிதி கேட்டவர் வந்து அந்த இடத்துல தளராம தன்னோட தன்னம்பிக்கையை உயர்த்திக்கிட்டு நன்றி சொல்லிட்டு வந்து வெளியில வந்திருக்காரு. அப்போ வந்து மன்னர் யோசிச்சிருக்காரு, என்னடா நம்ம வந்து அவமானப்படுத்தினோம், ஆனா அவன் வந்து நமக்கு நன்றி சொல்லிட்டு போறானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. சடனா வந்து வெளியில போனோடனே ஒரே சவுண்டா இருந்திருக்கு. அப்ப மன்னர் வந்து அமைச்சரை கூப்பிட்டு என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப அந்த அமைச்சர் வந்து சொன்னாராமா, மன்னா நீங்க தூக்கி போட்ட ஷூவை வந்து அவன் வெளியில வச்சு ஏலம் போட்டுட்டு இருக்கான். காலேஜ் கட்டுறதுக்காக நிதி உதவிக்கு மன்னரே வந்து தன்னோட ஷூவை கொடுத்திருக்காரு. இது வந்து மன்னர் கொடுத்த ஷூ அப்படின்னு சொல்லியே போய் வெளியில ஏலம் விட்டுட்டு இருக்கா மன்னரே அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்றாரு. இந்த இடத்துல வந்து அமைச்சர் ரொம்பவே வந்து தன்னோட தன்மானத்தை இழந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு சடனா வந்து அந்த ஷூ வந்து எவ்வளவுக்கு ஏலத்துக்கு போனாலும் பரவாயில்ல, நீங்க உடனே எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எவ்வளவுதான் ஏலத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அந்த அமைச்சர் வந்து 10 பைசாவுக்கு மேல வந்து போல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த இடத்துல வந்து மன்னருக்கு வந்து ஒரு தன்மான பிரச்சனை வந்துருச்சு. எவ்வளவு ஏலத்துக்கு போனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அந்த ஷூவை ஏலத்துக்கு எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த ஷூவை வந்து அமைச்சரும் 50 லட்ச ரூபா கொடுத்து வந்து அந்த ஷூவை ஏலத்துக்கு வாங்கிடுறாரு. இப்போ நிதி உதவி கேட்டு வந்தவர் வந்து மறுபடியும் மன்னரை போய் பாக்குறாரு. மன்னரே, நீங்க கொடுத்த ஒரு ஷூ வந்துட்டு என்னோட காலேஜ் கட்டுறதுக்கு பாதி கட்டடத்துக்கு வந்து சரியா போச்சு, மீதி கட்டடம் கட்டணும், அதுக்கு வந்து இன்னொரு ஷூவை நீங்க எப்ப கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப வந்து மன்னரே யோசிச்சு பார்த்துட்டு காலேஜ் எல்லாத்தையுமே வந்து நானே கட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. என்னதான் நிதி கேட்டு வந்தவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருந்தாலும் தன்னோட நோக்கத்துல வந்து அவரு உறுதியா இருந்ததுனால அதை வந்து ஒரு அவமானமா வந்து எடுத்துக்கல. அப்பதான் வந்து மன்னர் வந்து உணர்ந்தாரு. அவரோட சகிப்புத்தன்மையும் அவரோட உறுதியையும் வந்து பார்த்துட்டு தான் அந்த கல்லூரியை வந்து நானே கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தாரு. அதனால வந்துட்டு அவமானத்தை வந்து அவமானமா நினைச்சோம் அப்படின்னம்னா நம்மளால வந்து என்னைக்குமே முன்னாடி வர முடியாது. எந்த ஒரு விஷயத்துலயுமே வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. சோ அவமானம் அப்படின்றது ஒரு வெற்றிக்கான படிக்கலே தவிர நம்ம ஒவ்வொரு வேலையிலையும் நம்ம செய்யக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்றத வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால அவமானம் அப்படின்றது வந்து ஒரு மூலதனமே தவிர அதை வந்து நம்ம அசிங்கமா நினைச்சோம், கஷ்டமா நினைச்சோம் அப்படின்னம்னா வாழ்க்கையில வந்து ஒரு நாளும் நம்மளால ஜெயிக்க முடியாது. அதனால அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல உட்காராம அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து எப்படி போனா நம்ம இதுல இருந்து ஜெயிச்சு வருவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுனாலே வந்துட்டு நம்மளுக்கு வெற்றி நிச்சயம்தான்.